இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு வீட்லேயும் கொடுத்து நம்ம கூட சொல்லுவோம்ல கல்யாண புரோக்கர்னு ஒம்ம அதை பற்றியே பெருமையாக பேசி பேசி எதையாவது ஒன்று நம்ம தலையில் கெட்டு போயிடுவோம் அது நான் அவங்க பேசுறதுக்குலாம் அவங்ககிட்ட தான் சார் கற்றுக்கணும் பொண்ணு ரொம்ப அடக்கம் சார் பொண்ணு ரொம்ப அடக்கம் எத்தனை வாரம் அடக்கமாக இருக்கும்னு சொல்ல மாட்டான் சிலது ஒரு வாரம் இருக்கும் சிலது மூணு வாரம் இருக்கும் எல்லாம் அப்படி தான் வேதாத்திரி மகரிஷி சொல்கிறாரு குடும்பம் அறிவு பூர்வமாக நடத்த வேண்டும் உணர்ச்சி பூர்வமாக நடத்தக்கூடாது நம்ம நிறைய மிஸ் பண்ணுறது என்ன தெரியுமா அறிவை கீழே பண்ணிட்டு உணர்ச்சியை மேலே போகிறோம் அவ்வளோதான் உண்மையில அறிவை யூஸ் பண்ணுற ஹஸ்பண்ட் எல்லாருமே வெற்றி அடைவான் உணர்ச்சியை யூஸ் பண்ணுற எல்லா ஹஸ்பண்டும் தோல்வி அடைவான் வீணாக தலைவரும் வீட்டில் டென்ஷன் ஆகக்கூடாது சார் அறிவை யூஸ் பண்ண எல்லாமே படிச்சிருக்கோம் விஷயம் தெரியும் சார் ரெண்டு மாதமாக இஎம்ஐ கட்டல சார் ஃபினான்ஷியலாக ரொம்ப கஷ்டம் போய்ப்புக்கிட்ட அவள் கவலைப்பட போகிறாள் நம்ம சொல்லலை ஆனால் அது தெரியாமல் இந்த வாட்டி என்ன ஊட்டிக்கு நீங்கள் கண்டிப்பாக கூட்டி போவீங்களா இல்லையா அப்படியே ஏறம் பார்த்துக்கிறீங்களா ஏறக்கூடாது நம்ம எவ்வளோ நியூஸ் பேப்பர் படிக்கிறோம் ஆமாங்க மூணு மாதத்துக்கு முன்னால் பூனால் ஒரு பொண்ணு ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லிகிட்டு இருக்குது தயவு செஞ்சு இந்த வாட்டியாவது பர்த்டேக்கு என்ன ஈரா இது துபாய்க்கு கூட்டி அவனை டென்ஷன் ஆகி என்ன பண்ணிக்கிறோம் துட்டில் கொண்டு வந்து மூக்கையோ ஒரு பஞ்சு விட்டுக்குது சார் சார் அந்த ஹஸ்பண்ட் செத்துட்டான் சார் செத்துட்டான் அது படிச்சிருக்கோம் நம்பக்கு வந்து கூட்டின்னு கேட்குறான் அது பரவாயில்லங்க சென்னையில் வேசர் பாடியில் நம்ம அரசாங்கம் அந்த தண்ணி இருந்ததுனால குடும்பத்துக்கு ரூபா கொடுத்தாங்க ஒரு வீட்டு அம்மா போய் ஆறாயிரூவா வாங்கி வந்துருக்குது அவங்க ஹஸ்பண்ட் அதில் ஷேர் கேட்டுருக்கான் கத்தியத்து குட்டிச்சு இதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வந்தது இத்தனையும் அந்தாலும் ஹஸ்பண்ட் இன்ஜினியர் யாராக இருந்தாலும் அதெல்லாம் ஞாபகம் வருது அண்ணன் என்ன பண்ணோம் உணர்ச்சி பூர்வமாக இல்லை அறிவு பூர்வமாக இதெல்லாம் ஞாபகம் வச்சின்னு நம்ம மூக்கியம் ஞாபகம் வச்சின்னு கண்டிப்பாக கூட்டியும் போகிறோமா சொல்லணும் இந்த அம்மா கூடவும் மனைவி கூடவும் வாழற ஹஸ்பண்டுங்களை வீட்டில் சண்டை அவங்க ரெண்டு பேரால் தான் வரும் இல்லை எல்லா ஒய்ஃபும் சண்டையில் அந்த கேள்வி கேட்கும் சார் எந்த குடும்பமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நான் முக்கியமாக உங்கள் அம்மா முக்கியமாக கேட்கும் உடனே நம்ம நம்ம என்ன நினைப்போம் அம்மா நினைப்போம் உணர்ச்சி அறிவு நீ அம்மான்னு சொல்லிட்டா உனக்கும் சோறு கிடைக்காது அம்மாக்கும் சோறு கிடைக்காது அதனால உஷாரா இருக்கணும் என்ன சொல்லணும் உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா விடுமா கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லணும் அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது தான் ட்விஸ்ட் இருக்கு சார் எப்பவுமே சார் உணர்ச்சி வசப்பட்ட ஃபெயிலியர் சார் வீட்டில் ஒய்ஃபுக்கு ஷாக் அடிக்குது சார் நம்ம ஒய்ஃபு சுட்சி போர்டில் கை வைக்கிற ஷாக் அடிக்கணும் உடனே போய் தொடுவீங்களா உங்களுக்கு ஷாக் அடிக்கும் உணர்ச்சி படக்கூடாது ஒரு விறகு கட்டை எடுத்து அதான் ட்ரீட்மெண்ட்டு வரங்கு கட்டை எடுத்து பட்டுன்னு போடணும் அப்போ தான் சாக்குலேருந்து வெளில வரும் கட்ச மாதிரியும் ஆச்சு காப்பாற்றின மாதிரியும் ஆச்சு ஆ அறிவை யூஸ் பண்ண வேணாம் வாங்க ஆ அறிவை எதுக்கு இருக்குது அறிவை யூஸ் பண்ண வேணும் எதுவாக இருந்தாலும் சரி சார் குடும்பத்தில் ஒற்று ஒன்றும் பண்ண முடியாதுங்க வாழ்க்கை அந்த மாதிரி தான் குடும்பம் அந்த மாதிரி தான் நாற்பது ஆம்பளைங்க ஒரே அறையில் பத்து வருஷம் ஒற்றுமையாக இருக்கும் ஆனால் ரெண்டு லேடிஸ் அவ்வளோ பெரிய வீடு சொன்னால் பண்ண முடியுங்க ஆனால் அந்த அந்த கல்யாணம் முதல் வாரம் இருக்குது தெரியுங்களா அதை நினச்சி நினச்சி பார்ப்பேன் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கும் அத்தை இனிமேல் நான் உங்களை அம்மானு கூப்பிடுவா அம்மா நீ என் பெரிய பொண்ணுமா எல்லாம் ஒரே வாரம் தான் அப்புறம் அத்தையாவது சொத்தையாவது எங்கள் அம்மா சார் கல்யாணம் ஆறே மாதத்தில் கிட்ட சொல்கிறாங்க ஏண்டா நீ கூட மாறிட்ட அவள் எது சொன்னாலும் பூமி மாதிரி தலையாட்டுறா இல்லைம்மா மனைவி சொல்லே மந்திரம்னு என்ன அது உங்கள் அப்பாவுக்கு சொன்னது உனக்கு இல்லைன்னா சொன்னால் பண்ண முடியாது சார் ஒன்றும் இல்லையா சார் படிக்கிற பசங்களுக்கு வருஷத்தில் ஒரு நாள் எக்ஸாம் சார் இல்லை ஒரே நாள் கடைசியில் வருஷத்தில் கடைசியில் எக்ஸாம் சிஓக்கு தெரியும் அவங்களுக்கு சிலபஸ் இருக்கு இல்லை சிலபஸை விட்டுட்டு கேள்வி வந்தால் அந்த கேள்வியை மட்டும் எழுதினாலே மதிப்பெண் உண்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான் அப்போ பாதுகாப்பு ஆனால் வாழ்க்கையில் ஆம்பளைங்களுக்கு டெய்லி எக்ஸாம் சிலபஸ் கிடையாது சாய்ஸும் கிடையாது சித்தம் ஏழு மணிக்கு ஐம்பது கிழம ஓய் ஓய்வு வந்து கேட்குது எவ்வளோ நாளாக உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் நம்ம வீட்டிலேயே இருப்பாங்க உங்க தங்கச்சி வீட்டுக்கு கொஞ்சம் அனுப்புங்கன்னு அவள் என்ன கேட்க வந்தா எவ்வளோ நாளாக உங்கள் அப்பா அம்மா இருப்பாங்கன்னு கேட்க வந்தா நான் பெரிய சண்டை ஆகிட போதுன்னு உங்கள் தங்கச்சி வீடுன்னு சொல்லிட்டான் சாயங்காலம் வந்தா அம்மா வந்து ஹாலே மாதிரி இடுப்பில் கை வச்சுன்னு உன் கொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வைக்கணும் முடியுமா நான் எங்கள் அப்பாவாலே முடியலன்னா ஈஸ்வரில் உட்காந்து அவர் பையன் ஆமாங்க அவங்களாம் சில வாட்டி ரொம்ப ஃப்ரேங்காக பேசுவாங்க சார் இந்த ஒளிவு மறையவே கிடையாது இப்போ சொல்கிறேங்க உங்கள் சின்ன தங்கச்சி எனக்கு பிடிக்கவே இல்லைங்க மூஞ்சதுக்கு சொல்கிறாள் சார் நம்ம என்றைக்காலும் ஓய்வுகிட்ட சொல்லிருக்குமா உன் சின்ன தங்கச்சியாக பிடிக்குமா நியாயம் வேணும் ஒரு நியாயம் வேணும் அவங்க அப்படி தான் இருக்காங்க ஒன்றும் பண்ண முடியாது எது உண்மையிலேயே நல்லா கொடுமோன்னு தெரியுமா சார் ஒரு அம்மா காஃபி அந்த பேப்பர் பட்சிகள் இருக்கான் காஃபி எடுத்துட்டு வந்து வைக்கிது வச்சுட்டு அது சமையல் போது இவன் பேப்பர் படிக்கிறதில் இன்ட்ரெஸ்டாக இருந்தான் அவன் பொண்ணு ஒரு பத்து வயசு கிடு கிடு வந்து அந்த சென்டர் டேபிள் எட்டு ஒது காபி கொட்டிடுச்சு இது சீனு கோ காஃபி கொட்டின உடனே அந்த பொண்ணு பயந்துடுச்சு டாடி சாரி டாடி சாரி டாடின்னு அப்பா பேப்பரை முடிச்சுக்கிட்டுமா காபி போட்டோம்மா அடிப்பட்டுதான் பாரு முடியல சென்டர் டேபிள் இடிச்சிங்க முட்டியில் அடி போட்டு தான் அம்மா வரா இல்லைங்க குழந்த அடி போட்டு காஃபி போட்டு அம்மா சொல்கிறான் எல்லாம் என் தப்புங்க நான் காஃபி வச்சுட்டு குடிக்கிற வரையும் இருந்துட்டு போயிருக்கணும் இது குடும்பம் இந்த பொண்ணு இடித்த உடனே எனக்குன்னு வந்து சேர்த்து குரங்கு அப்படின்னு இவன் திட்டினா அது பொண்ணு சொல்லும் உன் பொண்ணு தானே நான் குரங்கு தான் இவ வருவா உனக்கு அறிவு இருக்கா எனக்கு அறிவு சார் உண்மையிலேயே ஒரு ஒரு முக முகமது நபிகள் சொல்கிறார் அழகாக கணவனும் மனைவியும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா நண்பர்களாக இருக்க வேண்டும் எப்படி உன் இடது கையை க சுத்தம் செய்வதற்கு வலது கையிலிருந்து தண்ணீர் எடுப்பது போலவும் வலது கையை சுத்தம் செய்வதற்கு இடது கையிலே இருந்து தண்ணீர் போலவும் இரண்டு கையிலும் எடுத்து முகத்தை தொடைத்து அந்த மாதிரி நட்பாக இருக்கணும் உண்மையிலே அப்படி தான் இருக்கும் நம்ம ஆயிரம் சொல்கிறோம் தாரா அப்ராடில் குடும்ப நிலைகள்லாம் சரியில்லை இந்தியாதான் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அங்கே இருக்கிறவங்களும் எங்கள் எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நண்பர்களாக இருக்கிறார்களோ அந்த குடும்பம் கண்டிப்பாக வெற்றி அடையும் நீ பெருசு நான் பெருசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நீ நான் நான் பார்த்துருக்கேன் சார் அமெரிக்காவில் போய் தங்கியிருக்கேன் நிறைய பேர் அண்ணனுக்கும் தெரியும் அங்கெல்லாம் பாத்திரம் தேக்கத்து எல்லாம் ஹஸ்பண்டுக்கு தான் சிரி சிரிச்சின்னே தெய்கிறானுங்க சார் உண்மையே சரி தேங்கே ஓய்வுகிட்ட சொல்கிறான் எனிமோர் வெசல் டார்லிங் அப்படின்னா அது ரெண்டு குண்டாக எடுத்து போடுது அதையும் சேர்த்து தொழகிறான் ஆனால் ஒன்றுங்க அவ்வளோ பண்ண பிறகு அந்த பொண்ணு சொல்லுது தேங்க்ஸ் டார்லிங் ஐ லவ் யூ நண்பர் அதே மாதிரி ஹாலில் வந்து அந்த அவனுக்கு அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணது தேங்க்ஸ் டார்லிங் ஐ லவ் யூ நண்பர் ஒரு நல்ல விஷயம் நான் நாங்களே அமெரிக்காவிலேருந்து வந்தவுடனே நண்பர்களாக இருப்போம் நம்மளும் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோன்னு நினச்சி என் ஒய்ஃபுகிட்ட அடுத்த நாள் காஃபி கேட்டேன் ஏத்துன்னு வந்து கொடுத்தா தேங்க்ஸ் டார்லிங் ஐ லவ் யூன்னு முடிஞ்சு போச்சு அவள் சோஃபாவை உட்காந்து ஒவ்வொன்று அழுகுறான் அதான் ஏன்னா இருபது வருஷம் நான் சொன்னதே இல்லை இவன் திடீர்னு சொல்கிறாருன்ற பயத்தில் அழுகுறான் அதுவும் இல்லாமல் ஐ லவ் யூன்னு அவ்வளோ சொன்னது அவன் நம்பலை அவன் என்ன நினச்சி அழுகுறா நான் வேற யாருக்கோ சொல்கிறதுக்கு இவகிட்ட சொல்லி ட்ரையல் பார்க்குறேன்னு நினச்சி அழுகுறா சார் எந்த குடும்பத்தில் கணவனும் மனைவியும் நண்பர்களாக இருக்கிறார்களோ அந்த குடும்பம் வெற்றி பெறும் எந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கிறதோ அந்த குடும்பம் வெற்றி பெறும் ஒரு வியாபாரி அவனுக்கு இருக்கிற ஒரே தெய்வம் மகாலட்சுமியை தவிர வேறு எதையும் கொண்டா கும்பிட மாட்டான் மகாலட்சுமியை கும்பிட்டு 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 நிறைய பணம் சேர்த்துட்டான் திடீர்னு கனவுல மகாலட்சுமி வந்து சாரி இனிமேல் நான் உன் கூட போட்டேன் உன் ஜாதகப்படி நான் வெளில போயிடணும் உனக்கு பிரச்சனை பண பிரச்சனை வரும் அப்படின்னோடனே உனக்கு வேறு ஏதாவது இருந்தால் கேளு இவன் மகாலட்சுமி கிட்ட ஒரு கேள்வி கேட்டான் ஒன்றும் வேணாமா பணம் இருக்கிற பணத்தை வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவேன் ஒன்றே ஒன்று என் குடும்பம் என்றைக்கும் ஒற்றுமையாக இருக்கணும் சண்டை வரக்கூடாது அது போதும்னா மகாலட்சுமி சிரிச்சாலாம் நீ புதுசாலிடா என்னை போக விடாமல் தடுத்துட்ட எந்த குடும்பம் வெற்றி ஒற்றுமையாக இருக்கிறதோ அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக நான் இருப்பேன் என் குடும்பம்னா இதை சொல்லியாவது நம்ம ஒற்றுமையாக இருக்கிறதுன்னு ட்ரை பண்ண எல்லாமே சரி சரி ஒருவர் மீது ஒருவருக்கு மதிய மரியாதை கொடுக்கணும் நிறைய பேர் இப்போ அப்படி இல்லை ஏதாவது சொன்னால் கூட சொல்லணும் வீட்டில் கேட்டு சொல்கிறேன்னு இது ஒய்ஃபுங்களுக்கு தான் நான் சொல்லிக்கிறேன் அதான் சொல்லக்கூடாது கேட்டு சொல்கிறேன்னு சொல்லணும் சார் ஒன்றே ஒன்று குடும்பம் குவைட்டாக போகணுமா நேராக ஒழுங்காக சீரா மகிழ்ச்சியாக ஒன்றே ஒன்று ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாது ஒருத்தர் சப்ஜெக்டில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாது உண்மையிலே ஆணும் பெண்ணும் சமம் ஆ எல்லாம் உண்டு சமம் தான் சிலதெல்லாம் பெண்கள் செஞ்சால் அழகு சிலதெல்லாம் ஆண்கள் செஞ்சால் அழகு இல்லை இப்போ பரதநாட்டியம் இருக்குது சார் பெண்கள் ஆடுறாங்க பார்க்கவே அழகாக இருக்கும் லட்சுமிகரமாக இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸு ஜொல்லு கையில் மெகந்தி பெரிய பின்னல் இல்லைனாலும் எக்ஸ்ட்ரா பின்னல் நகைகள் கண்ணு ட்ரிம் பண்ணி இப்படி பண்ணி இப்படி இப்படின்னா பார்க்க கலையாக இருக்கும் லக்ஷ்மி கடாஷமாக சில ஆண்கள் பரதநாட்டியம் ஆடுவோம் பார்த்துக்கிறீங்களா பரிதாபமாக இருக்கும் ஏண்டாப்பா ஏன்னா சத்து இல்லை சார் சத்து கைட்டு போட்டு நகை மட்டும் போட்டுப்பாங்க இங்கே வங்கி இங்கி போட்டு அவனை மெகர்ந்து வச்சிங்க மீசையெல்லாம் எடுத்துட்டு புருவத்தை புய்ச்சி அவனை இப்படி இப்படியானாச்சுக்கிறேன் பாவமே பயமாக இருக்குது ஆணும் பெண்ணும் சமம் ஆனால் பரதநாட்டியம் பெண்களுக்கு அழகு ஆண்களுக்கு பாவம் அதே மாதிரி இப்போ தவில் இருக்கு வச்சிங்க அதை ஆண்களுக்கு தான் கம்பீரம் கிட்ட இல்லாமல் வெறும் வேட்டி கட்டின்னு கையில் மோதிரம் போட்டு டிட்டுட்டான பார்க்கவே கம்பீரமாக இருக்கும் இப்போதான் சில பெண்கள் தவில் வாசிக்கிறாங்க பார்க்கும்போது பயமாக இருக்கு இந்தம்மா தவிலே இந்த கிடி கிடிக்குது அவங்க ஹஸ்பண்டு பாவன் அதுக்கு ஒருத்தர் சொல்லுதான் அவரை மேடையிலே சிங் சிங் பொண்ணுக்கிறார் சார்